இன்றைக்கி வீடியோவில் மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வீட்டிலேருந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணுன்னா ஸ்நாக்ஸ் இந்த இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம அரிசி, கடலைப்பருப்பு ஊற வைக்கணும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளரில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி, ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி இதுலேயே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இது இன்னும் ஒரு நாலு மணி நேரமாவது ஊறி வரணும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். வடைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கணும். நம்ம வடை பருப்புக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேட்சாக அரைச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அரைப்படலைனாலும் பரவாயில்ல. இப்போ இது நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம நான் மொத்தமாகவே வந்து ரெண்டு பேட்சுக்கும் சேர்ந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துனேன். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் பூண்டு, இஞ்சி ரெண்டும் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடுசாக கட் பண்ணதை அதையும் சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலை தழை, பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி, கால் முடிக்கும் குறைவான தேங்காய் துருவலை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்க்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சின்ன சின்னதாக அப்படி கிள்ளி கிள்ளி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஸ்டவ் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பாமல் கொஞ்ச நேரம் கழித்து இதை நல்லா திருப்பி வேக விடலாம். இந்த பக்கம் இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் இதை வெளியே எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு கிள்ளி கிள்ளி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராங்க குயிக்காக நம்ம செய்யக்கூடிய குணுக்கு ரெடி பண்ணிட்டோம். இந்த மழை காலத்தில் டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து அந்த காலத்து பலகாரங்க, நம்ம மறந்து நம்ம முன்னோர்களெல்லாம் சாப்பிட்ட பலகாரம். இப்போ நாமெல்லாம் இதை மறந்துட்டோம். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.